வெற்றிலை நுனியில் லட்சுமியும் மத்தியில் சரஸ்வதியும் காம்பில் மூதேவியும் வாசம் செய்வதாக எனவே காம்பை வெற்றிலையின் சுவாமிக்கு இடது புறம் வருமாறு வைக்க வேண்டும் அப்போது வெற்றிலையின் காம்பு பகுதி சாமிக்கு வலது புறம் இருக்கும் சாமிக்கு படைக்கும் போது வாழையிலை போட்டு படைக்கிறோம் அப்படி வாழையிலை போடும்போது வாழை மரத்திலிருந்து இருந்து நறுக்கப்பட்ட பகுதி சுவாமி படத்திற்கு வலது பக்கம் வர வேண்டும் மாலையில் வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கு முன் தான தர்மம் செய்வதென்றால் செய்துவிடுங்கள் விளக்கு ஏற்றிய பின் தான தர்மம் செய்யாதீர்கள் குழந்தைகளுக்கு ஆன்மீக வழிகாட்டும் ஸ்லோகங்களும் நமது நீதி நூல்களில் உள்ள நல்ல பழக்க வழக்கங்களும் கற்றுத்தர வேண்டும் பெண்கள் தலைமுடியை வாரி முடிந்து முடிச்சுகளை போட்டுக்கொள்ள கொள்ள வேண்டும் தலையை விரித்து போட்டிருந்தால் லட்சுமி தேவி தங்கமாட்டாள் பாகங்கள் மற்றும் முகத்தை பூக்களால் முகமும் பாதமும் நிலையில் இருக்க வேண்டும் தெய்வங்களான வங்கடாஜளபதி லட்சுமி குபேரன் ஆகியோர் படங்களை வீட்டின் வெளிப்புறம் பார்த்து இருக்குமாறு மாட்டக்கூடாது பூஜை அறையிலோ வீட்டிலோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும் வணங்குபவர் தெற்கு பகுதியில் வடக்கு திசை பார்த்தவாறாமந்து வணங்கலாம் தெற்கு நோக்கி தெய்வ படங்களை வைக்க கூடாது கிழக்கு பக்கம் முடியாவிட்டால் தெற்கு பக்கத்தை தவிர பிற திசைகளை பார்த்து படங்களை வைக்கவும் பூஜை அறையில் அதிக படங்களையும் தெய்வ சிலைகளையும் வைக்கிறோம் என்பதற்காக அவற்றை நெருக்கமாக வைக்கக்கூடாது ஒவ்வொரு தெய்வ சிலைக்கும் இடையில் போதிய இடம் விட்டு வைக்க வேண்டும் நிவேதனம் செய்த தேங்காயில் சமையல் அந்த உணவை மறுபடியும் சாமிக்கு நிவேதனம் செய்யக்கூடாது அன்னம் முதலியவற்றை யவ பாத்திரங்களில் நேரடியாக வைத்து தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது பாத்திரத்தில் இலை வைத்து அதில் உணவை வைத்து நிவேதனம் செய்யலாம் திங்கட்கிழமையன்று பஞ்சால் செய்யப்பட்ட விளக்குத்திரியை கையால் தொடக்கூடாது தனது வீட்டில் கோலம் போடாமலும் விளக்கேற்றாமலும் ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது எரியும் விளக்கில் எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடுவதும் அதன் பிறகு அதை தன் தலையில் தடவிக் கொள்வதும் கூடாது சாமி படங்களில் உலர்ந்த பூக்களை விட்டு வைக்க கூடாது விஷ்ணுவை வணங்கி வீடு திரும்பும் போது லட்சுமி தேவியும் நம்முடன் நம் வீட்டிற்கு வருகிறாள் என்பது ஐதீகம் ஆகவே விஷ்ணு கோவிலிலிருந்து வீடு திரும்பும் முன் அங்கே உட்காரக்கூடாது ஸ்ரீ சக்கரம் ஓம் மற்றும் திரிசூலம் சின்னங்களை வாசல் கதவிலோ அல்லது வாசலிலோ உள்ளே நேரெதிரிலோ ஒட்டி வைப்பது பாதுகாப்பிற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் உதவும் வெளியே செல்லும் போது சட்டை பையிலும் வைத்துக் கொள்ளலாம்